சாயங்கால நேரத்தில் பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப சத்தாக இருக்கக்கூடிய ஒரு சிம்பிளான வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு ஸ்னாக்ஸ் பார்க்கலாம். Hello friends, welcome to zana's recipes. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலையை இந்த மாதிரி தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இது நான் செய்கிறது பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 8 மணி நேரம் குறைஞ்சது இது வந்து ஊறி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு சூப்பராக வெந்து வரும். இப்போ காலையில் ஒரு 8 மணிக்கு நான் இதை எடுத்து பார்க்குறேன். நல்லா ஊறி நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த வேர்க்கடலையை எடுத்து குக்கரில் வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோங்க, நல்லா வேக வைக்கிறதுக்காக. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து போட்டுட்டு அதே கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு நல்ல தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். 2 விசிலில் நல்லா சூப்பராக வெந்து வரும். தண்ணியில் கொதிக்க வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். சட்டுன்னு வேகிறதுக்காக இந்த மாதிரி விசிலில் வச்சாச்சு. இப்போ பாருங்கள், வேர்க்கடலை எல்லாமே சூப்பராக வெந்து வந்திருக்கு. அமுக்கி பார்க்கும்போது அப்படி சாஃப்டாக இருக்கணும். இப்போது இதை வந்து ஒரு ஃபில்டர் எடுத்து நல்லா வடிகட்டி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வடிகட்டியாச்சு. இதே அமௌண்ட்டில் நீங்கள் பெரிய அளவில் கூட செய்யலாம். இப்போ அடுத்ததான் இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுக்கறதுக்காக ஒரு கடாயை சூடுபடுத்திக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை இருக்குது பாருங்கள், அதை வந்து போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு வந்து போட்டுக்கலாங்க. இதையும் வந்து நல்லா வறுப்பட்டு வச்சுக்கலாம். கூடவே 2 வரமிளகா போட்டுக்கோங்க. இது எல்லாமே நான் சின்ன அமௌண்ட்டில் எடுத்துருக்கிறதுனால கம்மியாக பண்ணுறேன். நீங்கள் நிறைய பண்ணுறதா இருந்தால் இது எல்லாமே டபுளோ ட்ரிபிளோ பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா வறுப்பட்டுருச்சு. ஒரு மிக்சி ஜாரை எடுத்துகிட்டு இதை வந்து நல்லா இந்த மாதிரி போட்டு கொர கொரன்னு அரைக்க வேண்டாம், நல்லா பொடியாகவே அரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மறுபடியும் அதே கடாயில் நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, மறுபடியும் காஞ்ச மிளகா, அதாவது வர மிளகாவை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு பச்சை மிளகா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க இந்த வேர்க்கடலையே இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம் ஆயிலே. இப்போ அடுத்ததாக நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க இந்த பொடி இருக்குது பாருங்கள், இதை வந்து தேவைக்கு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து நம்மளுக்கு காரம் அந்த மசாலா எல்லாமே நல்லா பிடிச்சி வரணும் அப்படிங்கிறதுக்காக கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் இருக்குது பாருங்கள், அதையும் சேர்த்துக்கலாம். நிறைய போட வேண்டாம், லைட்டாக போட்டால் போதும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா அதையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பரான அமேசிங்கான டேஸ்ட்டாக இருந்துச்சு. கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு வந்து ஆப்ஷனல் தான், ஏற்கனவே வேர்க்கடலையில் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு நல்லா ஹை ப்ரோட்டீன் ஒரு ஸ்நாக்ஸாக கூட இருக்கும். கண்ட கண்ட ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக அடிக்ட் ஆயிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய நிறைய லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. zana's ரெசிபியை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக சந்திக்கலாம்.